அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த சம்மருக்கு குளு குளுன்னு நம்ம உடம்பை வச்சுருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் இஃப்தாருக்கு செய்யும் போது ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்கும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் அதில் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்திருக்கேன். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட அவைலபிளாக கிடைக்கும். அதை ஒரு டைம் நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வாஷ் பண்ண கடல் பாசியில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊறணும். இதை அப்படியே வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து கடல் பாசி நல்லா ஊறி இருக்கும். இதை அப்படியே அடுப்பில் ஏற்றி நம்ம காய்ச்ச போகிறோம். அப்போ தான் நல்லா கரையும். அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் தண்ணி அளந்தோமோ அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுவும் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுருங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கீழே எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி நாலு கலரில் ஜெல்லி செய்யலான்னு க்ரீன், எல்லோ, ரெட் அப்புறம் பிங்க்கில் வந்து ரோஸ் எசன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க கடல் பாசி கொஞ்சம் ஆறுனதும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கீழே வந்து பிளாஸ்டிக் மோல்டில் எடுத்திருக்கோம். ஸோ இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. தனித்தனியாக வந்து ஸ்பூன் வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க. இல்லை அந்த ஸ்பூனை வாஷ் பண்ணிவிட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. அப்போ ஒன்றோட ஒன்று மெர்ஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த கடல் பாசி லிக்விடையும் ஈக்குவலாக நாலு கலர்லேயும் வந்துட்டு சேர்த்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா செட் ஆகிடும். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷத்தில் செட் ஆகிடுச்சு. இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதில் அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். ஜஸ்ட் ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் அந்த கவரை வந்து அலசி ஊற்றிக்கோங்க. இது நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா திக்காகவே காய்ச்சுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம நார்மலாக வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா சேமியா, அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. சீக்கிரமாகவே சேமியா வெந்துடும். சேமியா லைட்டாக நம்ம வந்து கையில் வந்து கட் பண்ணால் இந்த மாதிரி கட் ஆகணும். அந்த பதத்துக்கு வெந்தோன்னே அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ஸோ அதை சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்து கொடுத்துட்டு சர்க்கரை கரைஞ்சோன்னே ஆஃப் பண்ணி இதையுமே கீழே எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் லோ குக் ஆகி வந்ததுக்கப்புறமா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து இந்த ஜெல்லிஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். நைஃப் வச்சு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த டீமோல்ட் பண்ணி கட் பண்ணுற ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கலர் கலராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த ஜெல்லிஸ் எல்லாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பால், அது நல்லாவே ஆறி இருந்துச்சு. இப்போ அதை ஒரு பேசனில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட வடித்து வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது நல்லா முழி முழியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சியா சீட்ஸ் ஊற வச்சுருக்கேன். உங்ககிட்ட சப்ஜா விதைகள் இருந்தாலும் ஊற வச்சுக்கோங்க. அடுத்து இதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய எல்லா விதமான ஜெல்லிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கார்னிஷிங்காக மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இதில் சேர்த்துருக்க அந்த சியா சீட்ஸ், அப்புறம் கடல் பாசி, ஜவ்வரிசி, அதோடு வந்து நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பாதாம் பிசின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. ஸோ இந்த சம்மருக்கு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் எப்பயாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். உடம்பும் நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஃபைனலாக இதில் ஒரு ஃப்ளேவர் வேணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நார்மலாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காய் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், செம்மையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டாச்சு. ஃபைனல் டச்சாக இதில் வந்து கொஞ்சம் ரிச்னஸ்க்காக நான் வந்து துருவி வச்சுருக்கக்கூடிய பாதாம் அப்புறம் முந்திரி சேர்த்துக்கிறேன். நம்மளோட நட்ஸ் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். உங்கள்கிட்ட வேறு எதுவும் நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, royal falooda, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு ice cream ஸ்கூப் மட்டும் வச்சா செம்மையாக இருக்கும். ஸோ இதை அப்படியே டூ ஹவர்ஸ் நான் ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு மணி நேரம் கழித்து இதை எடுத்தோம் அப்படின்னா நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் கிடைக்கும். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். நம்ம வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா போதும், அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இஃப்தாருக்கும் கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கே வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம நோன்பு வைக்கும் போது நம்ம உடம்பு ரொம்பவே வந்து ஹீட்டாக இருக்கும். ஸோ ஸோ இதை நம்ம குடிக்கும் போது நம்மளோட உடம்பு ஹீட்னஸ்லாம் ஃபுல்லாகவே போயிடும். ஃபைனலாக இதோட கொஞ்சமாக வந்து கார்னிஷிங்காக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, ஜஸ்ட் ஒரு கார்னிஷிங்காக நான் சேர்க்குறேன். மேலே கொஞ்சமாக நட்ஸ் துருவுனது போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.